Peacemakers of Christo.
நீ உன் வாழ்க்கையில் போட்ட பிளான், உன்னுடைய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறியதா இல்லையா? இன்று அனாதையாக கிடக்கிறாயா? யோவான் சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல, தம்மை தம்மை காட்டி கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. எனவேதான் உங்களுள் அனைவரும் தூய்மையா இல்லை என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, அந்நாளிலே ஆண்டவரே நீர் எவன் நல்லவன், எவன் கெட்டவன், எவன் உன்னதன், எவன் பரிசுத்தன், எவன் அன்புள்ளவன், எவன் தியாகி என்று நீர் அறிந்து அந்த சீடர்களை மட்டுமே நீ தேர்ந்தெடுத்து கொண்டீர் சுவாமி. ஆம் ஆண்டவரே, தெய்வ கர்த்தாவே, அந்நாளிலே யாக்கோபும் அதை தான் செய்தார் ஆண்டவரே. யோசேப்பு உண்மையானவன், அவன் கனிகரம் உடையவன் என்று அவனை உணர்ந்திருந்தார் ஆண்டவரே. அது மற்றவர்களுக்கு பொறாமையாக மாறி போனது சுவாமி. தெய்வ கர்த்தாவே, இந்நாளிலும் அதேதான் ஆண்டவரே. யூதாஸ் உன்னை காட்டி கொடுப்பான் என்று நீர் அறிந்திருந்தீர் ஆண்டவரே. ஏனென்றால் அவன் பொறாமைக்காரனாக, காசு பணம் பைத்தியக்காரனாக அவன் வாழ்ந்தான் சுவாமி. ஏசப்பா, அந்த காசு பணத்துக்காகவே உன்னையே காட்டி கொடுத்தான் ஆண்டவரே. எஸ் ராஜாவே, அதே போல இன்னைக்கு என் குடும்பத்திலையும் நடக்குது சுவாமி. அப்பா, என் குடும்பத்திலையும் அதுதான்ப்பா நடக்குது ஆண்டவரே. என் தெய்வ கர்த்தாவே, அப்பா அந்நாளில ஆண்டவரே நான் குடிசையில தான்ப்பா இருந்தேன். அப்பா அந்நாளில நான் ஒரு ஓட்டு வீட்டுல தான்ப்பா இருந்தேன். அன்னைக்கு நான் வேலை இல்லாம தான்ப்பா இருந்தேன். அன்னைக்கு என்னால படிக்க முடியாம தான்ப்பா இருந்தேன் சாமி. அன்னைக்கு என்கிட்ட கார் இல்லாம தான்ப்பா இருந்தேன். அன்னைக்கு நான் வாடகை வீட்டுல தான்ப்பா இருந்தேன். அன்னைக்கு என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கூட என்னால கட்ட முடியாம தான்ப்பா இருந்தேன் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, என்னுடைய பலகீனங்களை எல்லாம், என்னுடைய கஷ்டங்களை எல்லாம், என்னுடைய கண்ணீர்களை எல்லாம் நீ உணர்ந்து ஆண்டவரே எனக்கு சோறு போட்டீர் ஐயா. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆண்டவரே சோறு போட்டு என்னை உயர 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 வைத்தீர் சுவாமி. என்னை உயர்த்தியதெல்லாம் நீர் ஒருவர்தான் ஆண்டவரே. இயேசு ராஜாவே, இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் சுவாமி. என்னை உயர்த்தியதுக்கு காரணம் என்னுடைய பரிசுத்தம் அல்ல ஆண்டவரே, அப்பா உம்முடைய கனிகரம் தான் சுவாமி. இந்நாளில ஆண்டவரே நான் கர்வத்தோடு இருக்கிறேன், தற்பெருமையோடு இருக்கிறேன் ஆண்டவரே, மன உளைச்சலோடு இருக்கிறேன் ஆண்டவரே, ஆணவத்துல இருக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, என் தெய்வ கர்த்தாவே, அந்நாளிலே ஆண்டவரே நீர் யூதாசை அறிந்ததை போல இன்று என் வீட்டிலும் ஆண்டவரே என் பிள்ளைங்க எல்லாம் நல்ல உள்ளம் படைத்தவர்கள் இல்லை ஆண்டவரே.
அப்பா என் சின்ன புள்ள கெட்ட வார்த்தை பேசுறான் ஆண்டவரே, என் புள்ள படிக்க மாட்டேங்கிறான். ஒருத்தன் படிக்கிறான், இன்னொருத்தன் படிக்க மாட்டேங்கிறான். ஒருத்தன் நல்லவனா இருக்கிறான், இன்னொருத்தன் கெட்டவனா இருக்கிறான். ஒருத்தன் அடங்குறான், இன்னொருத்தன் அடங்க மாட்டேங்கிறான். ஆண்டவரே, ஒருத்தன் டிவி பார்க்கறான், இன்னொருத்தன் படிக்கிறான். ஆண்டவரே, ஒருத்தன் வேலைக்கு போறான், இன்னொருத்தன் சோம்பேறியா வீட்டுல கிடக்கிறான். ஒருத்தன் திருமணம் வேணுங்கிறான், இன்னொருத்தன் வேணாங்கிறான். ஆண்டவரே இயேசு ராஜாவே, இந்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுதே என் எதிர்காலம் எப்படி இருக்க போகுது என்று எனக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன் சுவாமி. ஆமா ஆண்டவரே, இவன் குடிகாரனா மாறுவான், அவன் எனக்கு மன உளைச்சலை கொடுப்பான், மன பாரத்தை கொடுப்பான்னு எனக்கு இப்பயே தெரிஞ்சிருச்சுப்பா. ஆண்டவரே, இவன் தான் பொண்டாட்டியோட வாழ மாட்டான், கல்யாணம் பண்ணி வச்சாலும் இவன் பிரச்சனை பண்ணுவான், வாழ்க்கை ஃபுல்லா பிரச்சனை பண்ணுவான், வாழ்க்கை ஃபுல்லா என் மேல அவனுக்கு திருப்தியே வராது, பாசமே வராது என்று என் புள்ள எப்படி இருக்குதுன்னு நான் இன்னைக்கே உணர்ந்துட்டேன் சுவாமி. அதுதான்ப்பா என் வாழ்க்கையில நடக்குது ஆண்டவரே. நான் நினைச்சதை போலயே என் புள்ள மாறி போயிட்டான் ஆண்டவரே. என் நினைச்சதை போல என் மகள் மாறி போயிட்டாள் ஆண்டவரே. நான் நினைச்சதை போல என் அண்ணன் தம்பிகள் மாறி போயிட்டாங்க ஆண்டவரே. நான் நினைச்சதை போல என் அக்கா தங்கைகள் மாறிட்டாங்க ஆண்டவரே. நான் நினைச்சதை போல என்னுடைய ஓனர் மாறிட்டார் சுவாமி. இயேசு ராஜாவே, இன்று மன உளைச்சலில் இருக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, நான் நினைச்சதை போல என் நண்பன் மாறிட்டான் ஆண்டவரே. இன்று பொறாமைப்படுகிறான் ஐயா. என் உற்றா உறவினர்கள் பொறாமைப்படுகிறார்கள் ஆண்டவரே. இவனை எப்படியாவது உழைக்க வேண்டும், இவனை எப்படியாவது தகர்த்த வேண்டும், இவனை எப்படியாவது அழிக்க வேண்டும், இவன் குடும்பத்தை அழிக்கணும், இவன் செட்டில் ஆக கூடாது என்று ஆண்டவரே பேயும் பிசாசும் அலைந்து கொண்டிருப்பதை போல என் எதிரிகளும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, என் மீது மனமிறங்கும் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்று யூதாஸ் எப்படி உன்னை காட்டி கொடுக்க நேரத்தை தேடி கொண்டிருந்தானோ, என்னையும் ஆண்டவரை குழியில் தள்ளுவதற்கு என் எதிரிகளும் என் உடன் பிறப்புகளும் கூட உறவினர்களும் கூட ஆண்டவரே திட்டம் வகித்துக் கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. ஆண்டவரே, வெளியில சிரிச்சு பேசுறாங்கப்பா, ஆனா உள்ளுக்குள்ள நய வஞ்சகம் ஆண்டவரே, பொறாம சுவாமி. என்னை எப்படி ஆண்டவரே அழித்துடுவான்னு எனக்கு பயமா இருக்குது சுவாமி. ஏசப்பா, எனக்கு யாருமே இல்லப்பா, உன்னை தவிர யாருமே இல்ல ஆண்டவரே. நான் அடைக்கலம் புகுவேன் ஆண்டவரே, என்ன நீ கைவிட்டுட்டு நான் நீ யார் வீட்டுக்கும் போக கூட முடியாதுப்பா, அனாதையா கிடப்பேன்ப்பா, என்னை விட்டுறாதீங்கப்பா. இயேசு ராஜாவே, நான் ஓம் புள்ளப்பா, நான் உன்னோடையே இருப்பேன்ப்பா.
ஆண்டவரே, உன் மடியில நான் படுக்கும் பொழுது எனக்கு அவ்வளவு நிம்மதி சுவாமி. ஆமாண்டவரே, இந்த உலகம் தராத அமைதியை நான் உணர்கிறேன் ஆண்டவரே, இப்பொழுதே உணர்கிறேன் அப்பா. என் கவலையெல்லாம் நீக்கி போட்டு என்னோட நீர் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே. அப்பா, என்னுடைய மன உளைச்சல், மன பாயங்கள் ஆண்டவரே, மன பதட்டங்கள், மன தோல்விகள் அனைத்தையும் அகற்றி போட்டுட்டு நீர் என்னோட பேசுகிறீரே அப்பா. நன்றி அப்பா, நன்றி சுவாமி. ஏசப்பா, யூதாஸ் இஸ்காரியத்தை நான் பார்த்து கலங்க கூடாது ஆண்டவரே. அப்பா, என்னை அழிக்கணும்னு நினைக்கிற எல்லா எதிரிகளையும், சாத்தான்களையும், செய்வினைகளையும், மாய மந்திர தந்திரங்களையும், ஏவல்களையும், தகடுகளையும், பிசாசுகளையும், குட்டி சாத்தான்களையும் உம்முடைய பரிசுத்த திரு ரத்தத்தினாலே இப்பொழுதே அகற்றி போடுகிறேன் ஐயா. இப்பொழுதே எரித்து போடுகிறேன் ஆண்டவரே. அந்த அனல் ஜுவாலையில ஆண்டவரே இந்த பிள்ளைகளுடைய திட்டங்கள் அனைத்தையும் எரித்து போடுகிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, சிங்க குட்டிகள் எதிர்த்து வந்தாலும் ஆண்டவரே, அது பட்டினியா கடந்தாலும் என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கை எனக்கு கொடுங்க, சக்தியை கொடுங்க சாமி. செங்கடல் எதிர்த்து வந்தாலும், அது குதித்து வந்தாலும் என் தேவன் என்னை காப்பாற்றுவார், என் தேவனுடைய சிலுவையின் நிழல் எனக்கு உண்டு என்ற காரியத்தை எனக்கு கொடுங்க சுவாமி. இயேசு ராஜாவே, நீர் வாழ்க ஆண்டவரே. நீர் என்ன அப்பா ஆண்டவரே, நீர் என்ன அம்மா ஆண்டவரே, நீர் தான் என் தேவன் தேவனே. ஏசப்பா, என் மீது மனமிறங்கி என்னை வாழ வைப்பீர், வழி நடத்துவீர் என்று முழுவதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிரக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட navanalிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. நாங்கள் கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.